6 மாவட்டத்திற்கு இன்றைக்கு மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் மிதமான மழை கிடைக்கும், எங்கெல்லாம் கனமழை வரைக்கும் இன்றைக்கு பதிவாகும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். மழையினுடைய தீவிரம் தமிழ்நாட்டில் குறைந்து விட்டதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதற்கான பதிலையும் நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருது. தமிழ்நாடு முழுவதும் இனி வரக்கூடிய நாட்களில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை கணிசமாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுவரைக்கும் உங்களுக்கு மழை தீவிரம் தமிழ்நாடு முழுவதும் இருந்ததுனால நிறைய இடத்துல பகல் நேரங்களிலும் கூட நமக்கு மழை கிடைச்சது. அதுவும் இல்லாமல் நிறைய இடங்கள்ல வானம் மேகமூட்டமும் கடந்த நாட்களில் பார்த்தோம். ஆனால் இனிமே அப்படிலாம் எதிர்பார்க்க முடியாது. நமக்கு மழை வாய்ப்புகள் குறைஞ்சிருச்சு தான். இனி வரக்கூடிய நாட்களில் 90% தமிழ்நாட்டில் மழை பெய்யாது. ஒரு 10% மட்டும் சில மாவட்டத்தில் சில பகுதிகளில் மட்டும் எதிர்பார்க்கப்படுது. அது எந்தெந்த பகுதிகளுங்கிறது தான் இப்போ நம்ம உங்களுக்கு சொல்ல போகிறோம். அதாவது முதலாவதாக கடலோர மாவட்டங்களில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. கடலோர மாவட்டத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல கனமழைங்கிறது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கண்டிப்பா இந்த மாவட்டங்கள்ல கனமழை இன்னும் குறையல, மழை வரும், கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். இந்த பகுதிகளுக்கு மழை உறுதியா இருக்கு. ஒரு 3 நாட்களுக்கு மட்டும் மழை தீவிரமாகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இருக்கு. அடுத்ததாக விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில ஒரு லேசானதுலேருந்து மிதமான மழை, ஒரு சாரல் மழையோ இல்லை ஒரு மிதமான மழை மட்டும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், அப்புறம் கடலூர் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே பதிவாகக்கூடும். அடுத்ததாக நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம், கடலோர மாவட்டங்கள்ல நமக்கு ஒரு சில இடங்கள்ல மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதுல பெரும்பாலும் மிதமான மழை, சில இடத்துல மட்டும் கண்டிப்பா கனமழைங்கிறது கொட்டி தீர்க்கும். வட தமிழக உள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல குறிப்பா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, திருப்பூர் போன்ற மாவட்டங்கள்ல நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பகுதியாக சில இடத்துல மட்டும் இருக்கும். ஏன்னா உள் மாவட்டத்திலையுமே கூட வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள்லாம் நமக்கு மழை நிச்சயமா இருக்கு. அதனால நம்ம கவலைப்பட தேவையில்ல. உறுதியான மழை பொழிவுகள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல நமக்கு விட்டு விட்டு மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையும் இந்த பகுதிகளில் பதிவாகும். ஆனால் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல மழை வாய்ப்பு ரொம்ப குறைவு. அதிக இடங்கள்ல மழை எதிர்பார்க்க முடியாது. ஏதாச்சும் 1 அல்லது 2 பகுதிகளில் ஒரு மிதமான மழையானது இந்த இடத்துல நமக்கு கிடைக்கக்கூடும். அடுத்ததாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில எல்லா இடத்துலையுமே கனமழை இல்லை. சில இடங்கள்ல மட்டும் ஒரு மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதாவது அதி கனமழை நீலகிரி பகுதிகளெலாம் வருமா, ரெட் அலர்ட்லாம் எப்போ தான் கொடுக்க போறாங்க எங்களுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நீலகிரி, கோயம்புத்தூர்ல தற்போதைக்கு ரெட் அலர்ட் அப்படின்னு எதுவும் கிடையாது. ஏன்னா தென்மேற்கு பருவமழை தீவிரமாகியிருக்கு. ஆனால் தமிழ்நாடு முழுவதும் இன்னும் தீவிரம் அடையல. ஏதோ சில மாவட்டத்தில் மட்டும்தான் நமக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. ஆனால் கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கு. 35லேருந்து 45 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அந்த இடத்துல நமக்கு வந்து பதிவாக வாய்ப்பு. ஆனா தமிழ்நாடு பொறுத்தவரைக்கும் வெயிலுடைய தாக்கம் இனிமே நமக்கு பகல் நேரங்கள்ல எல்லா இடங்களுமே கணிசமாக அதிகரிக்க தொடங்கிரும். இப்போ மேற்கு தொடர்ச்சியிலையும் பெரிதாக நமக்கு வந்து மழை எதுவும் கிடையாது. வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை எதுவும் இல்லை. அவ்வப்போது கனமழை மட்டும் வேணா எதிர்பார்க்கலாம். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், அப்புறம் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள், வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல அவ்வப்போது ஒரு கனமழை கிடைக்குமே தவிர ரெட் அலர்ட் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கிடையாது. தேனி, தென்காசியில வானம் மேகமூட்டமாக தான் இருக்கும். பெரிதா மழை எதுவும் எதிர்பார்க்காதீங்க. தென்காசி மற்றும் தேனியில அவ்வப்போது ஒரு மிதமான மழை வேணா அதிகபட்சமா பெய்யலாம். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் அதே போலதான் ஒரு மிதமான மழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தென் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் பெரும்பாலும் பகல்ல வெயில் வர தொடங்கிரும். மாலை அல்லது இரவு நேரங்களில் ஏதாச்சும் சில இடங்கள்ல ஒரு சாரல் மழை போல பெய்யலாம் அல்லது ஒரு மிதமான மழை வரைக்கும் கிடைக்கும். மற்றபடி பெரிதாக மழை இல்லை. டெல்டாவில் மழை கிடையாது. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில மழை எதிர்பார்க்க வேண்டாம். மழை வாய்ப்பு ரொம்பவே குறைவாக இருக்கு. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது.